Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
பதினெட்டாவது லோக்சபா தேர்தல் அட்டவணை கடந்த மார்ச் பதினாறில் வெளியானது. அன்று முதல் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்தன. தமிழகம், புதுச்சேரியில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியே தேர்தல் நடந்து முடிந்தது. ஏழு கட்ட தேர்தல்கள் முடிந்து ஓட்டு எண்ணி முடியும் வரை ஜூன் ஆறாம் தேதி வரை விதிமுறைகள் அமலில் இருக்கும் என தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. தேர்தல் முடிந்து முடிவுகளும் அறிவிக்கப்பட்டுவிட்ட நிலையில் தேர்தல் தொடர்பான முழு விவரங்களை இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் ஜனாதிபதி திரௌபதி முர்முவிடம் அளித்துள்ளார். இந்நிலையில் நாடு முழுவதும் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் வாபஸ் பெறப்பட்டுள்ளன. இதுகுறித்து இந்திய தேர்தல் ஆணையம் அனைத்து மாநிலங்களின் தலைமை தேர்தல் அதிகாரிகள் மற்றும் தலைமை செயலாளர்களுக்கு கடிதம் அனுப்பியுள்ளது. தேர்தல் நடத்தை விதிமுறைகளால் ஐம்பதாயிரத்திற்கும் மேல் பணம் எடுத்துச் செல்ல முடியாத நிலை இருந்தது. விலை மதிப்பு மிக்க பொருட்களை எடுத்துச் செல்வதிலும் கட்டுப்பாடு விதிக்கப்பட்டதால் மக்களுக்கு அசௌகரியங்கள் ஏற்பட்டது. நடத்தை விதிமுறைகள் வாபஸ் பெறப்பட்டுள்ளதால் இனி சகஜ நிலை திரும்பும். நாடு முழுவதும் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் வாபஸ் பெறப்பட்டுள்ள போதிலும் கர்நாடகா, மகாராஷ்டிரா, தெலங்கானா மாநிலங்களில் எம் எல் சி பதவிகளுக்கு இடைத்தேர்தல் நடைபெறுவதால் அம்மாநிலங்களில் மட்டும் தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருக்கும் என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது.